மத்திய இணையமைச்சர் Shoba மீது திமுக சார்பில் புகார் அளிக்கப்பட்டிருந்த நிலையில் மதுரை காவல் நிலையத்தில் தற்பொழுது வழக்கு பதிவானது செய்யப்பட்டிருக்கின்றது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். பெங்களூரு உணவக குண்டுவெடிப்பு விவகாரத்தில் தமிழர்கள் குறித்து சர்ச்சை கருத்து தெரிவித்ததாக திமுக சார்பில் மத்திய அமைச்சர் மீது புகாரானது அளிக்கப்பட்டிருந்த சூழலில் தற்பொழுது வழக்கு பதிவானது செய்யப்பட்டிருக்கின்றது. மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைந்திருக்கிறார் நமது செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன். அவரிடம் கேட்கலாம். ஹரிகிருஷ்ணன், வணக்கம். பெங்களூரு குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பாக மத்திய அமைச்சர் Shoba மன்னிப்பு கோரியிருக்கக்கூடிய நிலையில் திமுக தரப்பில் புகார் மனு அளிக்கப்பட்டிருந்தது. இந்த சூழலில் தற்பொழுது வழக்கு பதிவும் செய்யப்பட்டிருக்கின்றது. நிலவரங்களை பதிவு பண்ணுங்க.
மதுரையில் மத்திய அமைச்சருக்கு எதிராக காவல் நிலையத்தில் 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பெங்களூரு அருகே நடைபெற்ற அந்த குண்டுவெடிப்பில் தொடர்பாக மத்திய அமைச்சர் Shoba ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார். அதில் தமிழகத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய தமிழர்கள் இந்த வழக்கில் தொடர்புடையவர்கள் என்கிற ஒரு கருத்தை அவர் தெரிவித்ததன் அடிப்படையில தற்போது அது கண்டனத்துக்குரியதாக பல்வேறு இடங்களில் அது எதிர்வலைகளை ஏற்படுத்தியது. பல்வேறு தரப்பிலிருந்தும் மன்னிப்பு கோர வேண்டும் என்ற கோரிக்கையை விடுத்து எடுத்து அவர் அதற்கு கருத்திற்கு மன்னிப்பு கோரியிருந்தார். இந்த நிலையில் மதுரையைச் சேர்ந்த தியாகராஜன் என்பவர் சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் நேரில் ஆஜராகி ஒரு புகார் மனுவை அளித்திருந்தார். அதன் அடிப்படையில் 4 பிரிவுகளின் கீழ் மத்திய அமைச்சர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முக்கியமாக 4 பிரிவுகளின் கீழ் இந்த வழக்கு பதிவானது செய்யப்பட்டிருக்கிறது. அவர் மதுரையைச் சேர்ந்த, மதுரை அருகே இருக்கக்கூடிய கடச்சனேந்தலைச் சேர்ந்த தியாகராஜன் என்பவரும் இந்த புகார் மனுவை கொடுத்திருந்தார். அதன் அடிப்படையில் தற்போது 153, 153A, 505 1/B, 505/2 என்கிற 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முக்கியமாக அவருடைய கருத்து என்னவென்றால், இந்த பெங்களூரு குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பாக தமிழர்களுடைய தொடர்பு பற்றி பேசியிருப்பது கண்டனத்துக்குரியது. இரு மாநில மக்களும் ஒரு உறவு முறையிலே நல்ல உறவில் இருக்கும் பொழுது தற்போது பிரிவினைவாதத்தை தூண்டும் விதமாக அவர் கருத்தை வெளியிட்டிருக்கிறார். ஆகவே அவர் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற ஒரு கருத்தை அவர் புகார் மனுவிலே தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் 4 பிரிவுகள் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு இந்த வழக்கு பதிவு குறித்த அந்த FIR காப்பிகள் தற்போது மதுரை மாவட்ட நீதிமன்றத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த கட்டமாக நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு வரும்பொழுது நீதிமன்ற உத்தரவுப்படி அவர்கள் அந்த சம்பந்தப்பட்ட மத்திய அமைச்சருக்கு அவர்கள் விசாரணைக்காக நேரில் வர ஆணையிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பிரீதா.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.